ஆன்மீக அன்பர்களுக்கு, நண்பர்களுக்கு, சான்றோருக்கும் பொதுமக்களுக்கும் அநேக கோடி நமஸ்காரம். இந்த யமகண்டத்தில் ஜனனமான ஜாதகர்களுக்கு அவர் வாழ்வியல் முறைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஆறு வயதிலிருந்து இருபத்தாறு வயது வரைக்கும் ஏறக்குறைய இருபது ஆண்டு காலம் நல்ல நட்புகள் எல்லாம் அவரை பகையாக பார்க்கும். அந்த யமகண்டத்தில் புதிய புதிய நட்புகள் சேரும். அந்த நட்பெல்லாம் தீய வழியான நட்புகளாக இருக்கும். நல்ல நண்பர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதாம் உத்தமர்தம் உறவு உறவு வேண்டும் என்று சொல்வதைப் போல நல்ல நண்பர்கள் கிடைக்க மாட்டார்கள். நல்ல நண்பர்களிடத்தில் சாவாசங்கள் ஏற்படாது யமகண்டத்தில் ஜனனமானவர்களுக்கு. இவருடைய மய இவருடைய எண்ணங்கள் ஒரு பக்கம் நல்ல எண்ணங்களாக இருந்தாலும், எங்கிருந்து யமகாதகன் என்று சொல்லக்கூடிய யமகண்டத்தில் பிறந்தவருக்கு எவனோ ஒரு தீய ஆலோசனை கொடுத்து அந்த தீய ஆலோசனைகளை போய் விழுந்து கவிழ்ந்து அவரை கண்டால் அந்த யமகண்டத்தில் ஜனனமான ஆணாயினும் பெண்ணாயினும் உற்றார் உணர்கள் ஒருவர் ஜனனமான யமகண்டத்தில் ஜனனமானவருக்கு உற்றார் உணரெல்லாம் வெறுப்பார்கள், வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள் சமூகத்திலே. ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவர்கள் திக்கு தெரியாது நல்வுறவை இழந்து தீயவருடைய மீ மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு அதிலிருந்து விடுபட்டு வந்து அந்த நல்லுறவை நோக்கி பயணிக்க வாழ்க்கையில் இயலாத தன்மையில் ஏற்படும். அந்த ஒரு சூழல் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே நான் முன்பே சொன்ன போல ஆறு வயதுலேருந்து இருபத்தாறு இருபத்தாறு வயது வரை ஒரு கட்டம், இருபத்தாறு வயதுலேருந்து முப்பத்தாறு வயது வரைக்கும் அந்த யமகண்டங்கள் காலகட்டத்தில் எந்த நட்சத்திரம் என்ன ராசி என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த உறவுகளெல்லாம் அவனை கண்டாலே வெறுத்து பேசும். இழிச்சொல், பழிச்சொல், அவசொல், வீண் சொல்லுக்கும் ஆளாவார்கள். அந்த நிலைகள் மாற வேண்டும். திருக்கடையூர் அன்னை அபிராமியுடைய ஆலயம் செல்ல வேண்டும். பேரளத்துக்கு அருகாமையிலே, காரைக்கால் பேரளத்துக்கு அருகாமையிலே இருக்கிறது. அந்த யமகண்ட நேரத்திலே அங்கே சென்று நல்லெண்ணெய் விட்டு அங்கே இருக்கக்கூடிய திருக்கடையூர் அபிராமி கோயிலில் அகல் விளக்கு வைத்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி ஐந்து தீபம் ஏற்ற வேண்டும். பஞ்ச பூதங்கள் என்று சொல்லப்படுது. ஐந்து தீபம் ஏற்றி தங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசியை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். நட்சத்திர ராசி தோடு அத்தோடு நீங்கள் உங்களுடைய கோத்திரங்கள் தெரிந்தால் கோத்திரங்களை சொல்லிக் கொள்ளலாம். தெரியவில்லை என்று சொன்னால் அகேதகம். அகேதம் என்பது சமஸ்கிருதம்.
கோத்திரமை தெரியவில்லை என்று சொன்னால் எந்த தெய்வங்கள் இஷ்டங்களாக, இப்போ உதாரணத்துக்கு முருகர் இஷ்ட தெய்வம்னா விசாக கோத்திரம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை. அதனால் இவருக்குரிய கோயில் வந்து எமகண்டத்தில் பிறந்தவர்களுக்கு திருக்கடையூர் அன்னை அபிராமி ஆலயம். ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, இந்த திருமணத்தடைகளும் நீங்கும், அது ஒரு கோயில் இருக்குது. ரெண்டாவது கோயில் வந்து அதன் அருகாமையிலே ஸ்ரீ வாஞ்சியம் யமதர்ம மகாராஜா கோயில். ஸ்ரீ வாஞ்சியம் ஒன்று திருக்கடையூர் செல்லலாம், அல்லது நன்னிலம் அருகாமையிலே ஆறாவது கிலோமீட்டர் ஸ்ரீவாஞ்சியம் யம தர்ம மகாராஜா. இந்த யமதர்ம மகாராஜா யமகண்டத்தை நீக்கும், வாழ்வியல் முறைகளில் கண்ட தோஷங்களை நீக்கும். ஒரு திங்கட்கிழமை அன்று சென்று மூன்று பூமாலை வாங்கிக் கொள்ளுங்கள். யமதர்ம மகாராஜாவுக்கு ஒரு பூமாலை, மங்களாம்பிகை தேவிக்கு ஒரு பூமாலை, ஸ்ரீவாஞ்சிநாதருக்கு ஒரு பூமாலை, மூன்று மாலைகள் வாங்கி கொண்டு அங்கே யமதர்ம மகாராஜா சன்னிதானத்திலே வயதுக்கேற்ற நல்லெண்ண தீபம் ஏற்றி அவளுடைய ஜென்ம நட்சத்திரம், பேரு, நட்சத்திர ராசி, கோத்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்து இந்த தேங்காய் பழத்தட்டை அங்கேயே விட்டு விடுங்கள். அதனைத் தொடர்ந்து மங்களாம்பிகை தேவி கோயிலில் சென்று உங்களுடைய சகசரநாமம், உங்களுடைய பேர், நட்சத்திர ராசியை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள், கோத்திரத்தையும் சொல்லி. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீவாஞ்சிநாதருடைய கோயிலில் சென்று திரு ஆலயத்தில் சென்று உங்களுடைய பேர், நட்சத்திர ராசியை சொல்லி கூறி அர்ச்சனை செய்து வந்தால் வாழ்க்கையில் நலம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள். இவைதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யமதர்ம மகாராஜா கோயில் இரண்டு. ஒன்று திருக்கடையூர் அபிராமி அன்னை அபிராமி ஆலயம், மற்றொன்று ஸ்ரீவாஞ்சியம். மூன்றாவதாக திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சத்திரம் பேருந்திலிருந்து ஸ்ரீவாஞ்சியம் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய திருப்பஞ்சலி யமதர்ம மகாராஜா கோயில். இந்த திருப்பஞ்சலி யமதர்ம மகாராஜா கோயில் எங்கே இருக்குன்னா சமயபுரத்துலேருந்து டென் கிலோமீட்டர்ஸ் சவுத் தெற்கு லைனில் இருக்குது. அங்கே போய் உங்களுடைய பேர், நட்சத்திர ராசி சொல்லி அங்கே வயதுக்கேற்ற நல்லெண்ண தீபம் ஏற்றி வழிபட்டு யமதர்மன் கோயிலில் அர்ச்சனை கொடுத்தா போதும். இந்த யமகண்டத்துக்குரிய பரிகாரங்கள் தோஷ நிவர்த்தி ஆகும். வாழ்க்கையில் நலம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள். வீரிய தைரிய சேமன் நல ஆயுள் ஆரோக்கியம் தனலாப செல்வவளம் வித்யபலம் வியாபாரஸ்தானம் உத்தியோகஸ்தானம் கோடி கோடி அனந்த கோடி லாபம் வஸ்து. அவள் செய்யக்கூடிய தொழில்களில் நியாயமான தொழில்களில் மேன்மைகள் கிடைக்கும் என்பது மிகப்பெரிய நம்பினால் கெடுவதில் நான்கு வரை தீர்ப்பு. இந்த மாதிரி நம்பிக்கையோடு செய்தால் அந்த தீர்ப்புடைய நிலைகள் உங்களுக்கு நல்ல முறை தீர்ப்பாக நல்ல விளைவுகள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பீர்களாக. இந்த உற்றார் உணர்கள் விலகி போன நட்புகள் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து இவராக இப்படி இருக்கிறார் என்று வழியே வந்து பேசுவாங்க. அப்போ பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை ரொம்ப சேமமாக ஹாப்பியாக போகும், வெரி ஹாப்பியாக போகும் என்று சொல்லப்படுது. நீங்கள் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒன்று யமதர்ம மகாராஜா கோயில் ஸ்ரீவாஞ்சியம், திருக்கடையூர் அன்னை அபிராமி ஆலயம், திருப்பஞ்சலி யமதர்ம மகாராஜா கோயில். இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு சென்று வந்தால் வாழ்க்கையில் அவாவாளுடைய யமகண்டத்தில் தான் அந்த கோயிலில் நிற்கணும், அது பார்த்துக்கோங்க. அவள் ஜென்ம நாளாக இருக்கணும் அல்லது ஜென்ம நட்சத்திரமாக இருக்கணும், அது சேமமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அநேக கோடி நமஸ்காரத்துடன் உங்கள் ஓம் முருகா.